வர வர திங்கக்கிழமையிலிருந்து தமிழக சட்டமன்றம் கூட போகுது. பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளுக்கு நம்ம வந்து தயாராக இருப்போம்.
ஆமா, மீண்டும் தமிழக அரசியல் ஒரு அனல் பறக்க போகுது.
அது ஆமா, ஸ்டாலின் வந்து ஒரு சூறாவளி உரையை நிகழ்த்த போறாராம் சட்டமன்றத்துல.
ஏ- ஓஹோ.
திமுகவுடைய அமைச்சர்கள் அவங்களுடைய எம்எல்ஏக்கெல்லாம் ரொம்ப தயார் நிலையில இருக்காங்க.
ம்.
என்ன காரணம்னா, அந்த நடக்க போறதே அஞ்சுல இருந்து ஒரு ஆறு நாள் தான் பிரதர்.
ஓகே.
இதுல வந்து ஆறுமுகசாமி ஆணையத்துடைய அந்த அறிக்கையை வந்து முதல்வர் பேச போறாரு அப்படிங்கிறாங்க.
ம்.
அதற்காக அமைச்சரவை ஒப்புதலும் வாங்க போறதா சொல்றாங்க. அது வாங்கிட்டு பேசினாங்கன்னா அதிமுகவை நடுநடுங்க வைக்கும், கிடுகிடுக்க வைக்கும்லாம் சொல்றாங்க.
ஓஹோ. ம்.
இது வரைக்கும் அவர் பேச போற காப்பிங்கிறது அவருக்கும் ஆஹ் கமிஷனருக்கு மட்டும் தான் கொடுக்கப்பட்டிருக்கான். ஆஹ் யாருக்கும் லீக் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப சேஃபா விளையாடிட்டு இருக்காங்க.
ஓஹோஹோ. ம். ம்.
அது பேசினாருன்னா நிச்சயம் வந்து ஒரு அடுத்த கட்டத்துல இப்ப வந்து எல்லாருமே சொன்னாங்கல்ல, இந்த பொதுக்குழுவுல வந்து நெகட்டிவ்லாம் காட்டி கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி, இது வந்து உண்மையாலுமே அரசியல் பண்றதுக்கான ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டா இருக்கும்னு சொல்றாங்க.
ம். ஆமா. ஆமா, தொடர்ந்து அவருக்கு வந்து திமுகவுக்கு எதிராகவும் வந்து விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கு. என்ன வீக் ஆகுதா திமுக, தன்னுடைய வந்து கிரிப்பை வந்து விட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்ற விமர்சனங்கள்லாம் வருது இல்லையா?
ம்,
இப்ப எல்லாத்தையும் அப்படியே வந்து அதிமுக பக்கம் திருப்புறதுக்கு ட்ரை பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒரு முக்கியமான பாயிண்டா கிடைக்கும். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி கொடநாடு வழக்குல என்ன நடக்குதுங்கிறத பாத்துக்கிட்டே தான் இருக்காரு.
ஆ.
இப்ப முன்னூத்தி பதினைந்து சாட்சியங்கள்ட்ட விசாரிச்சிருக்காங்க. ஐஜி சுதாகர் டீம் வந்து ஒரு நிறைய ஒரு ஆவணங்கள் எல்லாமே முதல்வர்கிட்ட நேரடியா வந்து சப்மிட் பண்ணதா வந்து சொல்றாங்க.
ம்.
இப்ப வந்து சிபிசிஐடி விசாரிச்சுட்டு தான் இருக்காங்க.
ஓகே. ம்.
நீதிமன்றத்திலே இந்த குற்றம் சாட்டப்பட்டவங்க அந்த நூத்தி பதினாறு சாட்சியங்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னு போய் கேட்டிருக்காங்களாம்.
ஓகே.
ஆனா தர மறுத்திருக்கு நீதிமன்றம், அதெல்லாம் தர முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஓஹோ.
இது ஒரு கெடுக்குப்பிடி.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த யார் வந்து எதிர்கட்சி துணைத் தலைவருங்கிற ஒரு பிரச்சனை, ரெண்டு பேருமே மாறி மாறி ரெண்டு முறை கடிதம் எழுதிட்டாங்க.
ம். ஆ.
ஓபிஎஸும் கடிதம் எழுதிட்டாரு, இபிஎஸும் வந்து ரெண்டு முறை வந்து கடிதம் எழுதியிருக்காரு சபாநாயகருக்கு.
ம். ஆ, கரெக்டு.
சபாநாயகர் முதல்வர்கிட்ட கூப்பிட்டு பேசுனதா சொல்றாங்க.
ம்.
ஏன் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப மும்முரமாக ஆர்பி உதயகுமாரா எதிர்கட்சியோட துணைத் தலைவர் ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா, சட்டமன்றம் அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் நடக்கும் பிரதர், அதுல ஒரு உறுப்பினர் தான் எதிர்கட்சி துணைத் தலைவர்.
ம். ஆமா.
இப்ப அதுக்கு யாரை கூப்பிடுவாங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கா இல்லையா?
ம். ஆமா.
இதெல்லாம் வச்சுட்டு ஸ்டாலின் ஒரு கேம் விளையாட போறதா வந்து சொல்றாங்க.
இன்னொரு விஷயம் ப்ரோ, ஆறுமுகசாமி ஆணையத்தை பத்தி சட்டப்பேரவையில பேசினாலுமே அதுக்கு OPS என்ன ரியாக்ஷன் கொடுப்பாரு? சப்போஸ் வந்து அஹ், குற்றவாளிகள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் ரிவீல் பண்றாருன்னு வைங்களேன், OPS என்ன ஸ்டாண்ட்ல இருப்பாரு?
ம்.
ஏன்னா முன்னாடி அவர் தான் விசாரணை கோரியது, அப்புறம் அவரே ஆட்சியில வந்து துணை முதலமைச்சரா இருந்தாரு, இப்ப அதுல இருந்து விலகியும் வந்துட்டாரு.
ம்.
இப்ப என்ன மைண்ட் செட்டுக்கு வருவாரு, என்ன நிலைப்பாடு இருப்பாரு அப்படிங்கிறதும் வந்து கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு.
நான் என்ன சொல்லுவாரு, மறந்துட்டேன், அந்த சமயத்துல நடந்த ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றத்துல சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்ல வாய்ப்பு இருக்கு.
ஆமா, இப்படிதான் நீங்க மாறி மாறி சொல்லிட்டு இருக்காரு. ம்.
ஏன்னா OPS தான் ஆணையம் அமைக்கணும்னு சொன்னதே, கடைசியில் ஆஜராகாத ஆள் யாருன்னாலும் அவரு தான் அவரு.
ம். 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 அவர்தான். ஆமா.
இப்ப ஸ்டாலின் பேச போற ஆள் யாருன்னா அவரு தான் இருக்கும். ஏன்னா ஜெயலலிதா வந்து அட்மிட் ஆனப்ப அவர் தான் பொறுப்பு முதல்வராக இருந்தாப்புல.
ம். ம்.
அப்ப அவருக்கு தெரியாம அவரே பார்க்க முடியாம இருந்ததுன்னா அதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு பேசு பொருளாகும்.
ம். ஆமா.
பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா எடப்பாடி பழனிசாமி வேற ரூட் எடுக்கிறாரு, நீட் பிரச்சனை கையில் எடுக்கிறாரு அவரு.
ஆ. ஆமா, ஆட்சிக்கு வந்ததுல இருந்து முதல் கையெழுத்தா நீங்க வந்து நீட்டு தான் போடுவேன்னு சொன்னீங்க. ஆனா இப்ப வரைக்கும் வந்து நடக்கல.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபதுல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்கும்போது நீட் அந்த தீர்மானத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல ரிட் மனு ஒண்ணு போடுறாங்க ப்ரோ.
ம்.
அந்த தீர்மானம் அந்த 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 வழக்கு வந்து அப்படியே நிக்குது. இப்போ திடீர்னு வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த ஷெட்யூல் படி இன்னைக்கு விசாரணைக்கு வருது. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஜனாதிபதிக்கு வந்து நாங்க வந்து நீட் விலக்கு மசோதா வந்து அனுப்பியிருக்கோம் அவங்க ஒப்புதலுக்கு, அதனால வந்து இப்போதைக்கு இந்த வழக்கை விசாரிக்க கூடாது, ஒரு கொஞ்சம் தள்ளி வைங்க அப்படின்னு சொன்னோம்னா பன்னெண்டு வாரங்கள் வந்து தள்ளி வச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட மூணு மாசம் தள்ளி போயிருச்சு. இப்போ என்னன்னா நீட் ரிசல்ட்ஸ் அந்த தரவரிசை பட்டியெல்லாம் வரப்போகுது.
ம்.
வரப்போற நேரத்துலயாவது வந்து இவங்க கொஞ்சம் தீவிரமா காட்டணும், இந்த விஷயத்துல வழக்கை வந்து சீக்கிரம் சீரியஸா எடுத்திருக்கணும்.
ம்.
ஆனா அதையும் வந்து இவங்க ஒத்தி வைக்கிறதுக்கான பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முன்னாள் அமைச்சர்கள் மேல பொய் வழக்கு போறதுல காட்டுற ஆர்வத்தை கொஞ்சமாவது இந்த நீட் வழக்குல காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கொளுத்தி போட்டிருக்காரு.
சொல்லியிருக்காரு. ஆனா பாருங்களேன், இப்ப ஆட்சியில் இருக்கிறது யாரு?
ம்
திமுக தான்.
ம்
எப்ப வந்து கட்சி மாறுவாங்கன்னா ஒரு தேர்தல் நடக்கிற சமயத்துல வந்து கட்சி மாறுறது இயல்புதான், மாறி மாறி மாறிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா.
ஆனா ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவுடைய முன்னணி நிர்வாகிகள்னே சொல்லலாம், அந்த மாணவர் அணி அமைப்பாளர்கள், இளைஞர் அணி அமைப்பாளர்கள், இந்த மாதிரி முக்கிய திமுக முக்கிய பொறுப்பாளர்களை இருநூத்தி ஐம்பது பேரு நேற்று கிரீன்வேஸ் சாலையில எடப்பாடி முன்னாடி அதிமுக போய் இணைஞ்சிருக்காங்க.
ம் ம் அதுவும் திமுகவின் கோட்டைன்னு சொல்லப்படுற சென்னையில இருந்து.
ஆமா, சென்னையில இருந்து மட்டுமே இருநூத்தி ஐம்பது பேர் நேத்து இணைஞ்சிருக்காங்க.
ம்
அப்ப திமுகல உண்மையாலுமே வந்து உட்கட்சி பூசல்ங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கு, வெளிப்படையாவே தெரியுது. நேத்து அமைச்சரே வந்து மதுரையில வெளிப்படையால பேசியிருக்காரு பிடிஆர்.
ம் ஆமா, பிடிஆர் என்ன பேசியிருக்காருன்னா, நான் வந்து பெரிய மனுஷனா இருக்க விரும்புறேன், நீங்களும் பெரிய மனுஷனா இருந்துக்க ட்ரை பண்ணுங்க, அப்படி இருக்க முடியாட்டி சின்ன மனிதனாக இருக்க இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
ம்.
இது யாரை பேசியிருக்காரு அப்படின்னா, நேற்று வந்து பிடிஆர் தலைமையில ஒரு கறி விருந்து வந்து அரேஞ்ச் பண்றாங்க. எதுக்கு?
ம்.
முதல்வர் ஸ்டாலின் வந்து திரும்பி திமுகவுடைய தலைவராக பதவியேற்றுட்டான்ட்டு. அந்த கறி விருந்துக்கு மதுரை மாவட்ட செயலாளராக சமீபத்துல நியமிக்கப்பட்ட கோ தளபதி அப்படின்றவரு அவர்லாம் வந்து வரல. அவங்க தரப்புல நிறைய பேர் வரல. வர்றவங்களையும் நிறைய பேர் வந்து நீங்க போகக்கூடாதுன்னு ஃபோன் பண்ணி மிரட்டினதா பிடிஆர் சொல்றாரு. இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்காதீங்க, நான் வந்து ஒரு பெரிய மனுஷன், நான் வந்து உண்மையை தான் எப்பயுமே பேசுவேன், தயவுசெய்து இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடாதீங்க, இது வந்து கட்சிக்கு செய்யற துரோகம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு.
ஆமா, ஒரு அமைச்சரே பிடிஆருங்கிறவரே ரொம்ப முக்கியமான நபர் தான் திமுகவை பொறுத்த வரைக்கும்.
உட்கட்சியில அவ்வளவு பிரச்சனை இருக்காங்க. ஆமா ஆமா.
ஆனா பாருங்க, அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் வந்து பிடிஆர் எதிர்த்தாங்கன்னா இதை வந்து யார் குளிர் காய்வாங்கன்னா பிஜேபி தான் குளிர் காயும்.
ம் அதேதான்.
இவ்வளவு பிரச்சனை, ஒன்றரை வருஷத்துல இவ்வளவு பிரச்சனையா கட்சிக்குள்ள, இவ்வளவு தூரம் உட்கட்சி பூசலா பாருங்க.
ம் அதுவும் வந்து இந்த
நிர்வாகிகள் அதிமுக சைடு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அமைச்சரே வெளிப்படையா வந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு, எனக்கு ஜால்ரா அடிக்க தெரியாதுங்கெல்லாம் வேற பிடிஆர் வந்து சொல்றாரு.
ம் அத குறிப்பா இந்த உட்கட்சி தேர்தல்லாம் நடந்துச்சுல ப்ரோ, அதுக்கப்புறம் வந்து பயங்கரமா திமுகவுக்குள்ள வந்து சலசலப்பு இருந்திருக்கு. இத்தனை வருஷம் கழிச்சு ஆட்சிக்கு வந்தும் எங்களுக்கு வந்து சரியான பதவி கிடைக்கல, தவறான ஆட்களுக்கெல்லாம் நீங்க வந்து பதவியை கொடுத்துருக்கீங்க, பணம் விளையாடுது அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் திமுகவுல போயிட்டு இருக்கு.
ம்.
அதனுடைய விளைவா இந்த பக்கம், ஏன்னா ஆட்சியில் இல்லாத ஒரு கட்சி, ஒரு சரியான நிலைப்பாட்டுல இல்லாத ஒரு கட்சி அதிமுக. அப்படி இருக்கும்போது அதுக்கு வந்து ஒரு செட் ஆஃப் திமுகவினர் போறாங்க அப்படின்னா இதை திமுக வந்து கொஞ்சம் ஆமா ஆமா
விழிச்சுக்கணும் விழிச்சுக்கணும். அவரே பாவம், அவர் தூங்கினாதானே விழிச்சுக்கிறதுக்கு, அவரே தூங்க முடியாமல பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதானே தூங்க விட மாட்டாங்களே.
எடப்பாடி அணியே ரொம்ப அப்செட்ல இருக்காங்க. ஏன்னா அவங்க தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி அமித்ஷாவை நேர்லயே போய் பார்த்துட்டு உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை, நீங்க எதனாலும் சொல்லுங்க, நம்ம பார்த்து பண்ணிக்கலாம்னா பேசிட்டுலாம் வந்தாங்க.
ம். ம்.
பேசிட்டு வந்து ஒரு மாசம் கூட ஆகல, OPS அணியை சேர்ந்த எம்பி தர்மருக்கு ஒரு குழுவுல ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்திருக்கு மத்திய அரசு.
ஆ. ம்.
என்னன்னா மத்திய தொழிலாளர் ஜவுளி மற்றும் திறன் மேம்பாட்டு குழு உறுப்பினராக தர்மரை வந்து இப்ப நியமிச்சிருக்காங்க. ரெண்டு பேர் தான் அதிமுக இங்கிருந்து வந்து போனவங்க.
ஓஹோ. ம்.
ஒருத்தர் யாரு சி வி சண்முகம், இன்னொருத்தர் வந்து தர்மர்.
ம்.
சி வி சண்முகம் எடப்பாடி அணி, தர்மர் வந்து OPS அணி.
ம்.
ஆனா சி வி சண்முகம் அமித்ஷாவை பாக்குறாப்புல, ஆனா அவருக்கு அந்த உறுப்பினர் ஆகிறதுக்கான கொடுப்பனை இல்லாம போயிடுச்சு.
ஆ. இல்லாம போச்சு.
தர்மருக்கு வந்து கொடுத்துட்ட உடனே எடப்பாடி அணி என்னப்பா அது, நம்ம போய் பேசுனதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லை போலங்கிற மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆ, ஆல்ரெடி நம்ம ஓபி ரவீந்திரநாத்தே எங்க கட்சி இல்லைன்னு நாங்க சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா நீங்க வந்து ரா-, தர்மருக்கு வந்து கூப்பிட்டு பதவி கொடுக்குறீங்க, எப்படி நியாயம்ன்ற மாதிரி ஒரு அப்செட் இருக்கும் போல இருக்கு.
ம். எ- எப்படின்னா அதை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துற மாதிரி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க எடப்பாடி அணி.
ம். ஆ.
ஆனா பாத்தீங்கன்னா, ஆனா ஓபிஎஸ்க்கு தான் மத்திய அரசு, ஐ மீன் பிஜேபி ஆதரவு இருக்குங்கிறத லைன் பை லைன் நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
ஒண்ணு வந்து இப்ப தர்மர் கொடுத்தது ஒண்ணு, இன்னொன்னு வந்து ஓம் பிர்லாவே அதெல்லாம் நீக்க முடியாது, அதிமுக உறுப்பினர் தான் அங்கீகரிப்போம்னு சொல்லிட்டு ரவீந்திரநாத் குமாரா சொன்னது.
ம். ம். ம்.
இன்னொரு முக்கியமான மேட்டர் என்னன்னா, ஆர் எஸ் எஸ் ஓட பிம்பம் தான் இருக்கு மைத்ரேயனுக்கு, முன்னாள் எம்பி மைத்ரேயனுக்கு.
ம். எழுதிருக்கு.
அந்த மைத்ரேயன் என்ன பண்ணாரு, முதல்ல ஓபிஎஸ் இருந்தாரு, அப்புறம் மக் நிறைய நிர்வாகிகள் எடப்பாடி ஆதரவுன்னு சொன்னா இபிஎஸ் பக்கம் போனாப்புல.
இபிஎஸ் அன்னைக்கு போனாரு.
இப்ப திருப்பியும் எந்த நிர்வாகியும் ஓபிஎஸ் பக்கம் வரவே இல்லை. இவர் ஏன் வந்தாருன்னா ஆர் எஸ் எஸ் சொல்லியிருக்காங்களாம் அவர்கிட்ட, இங்க பாருங்க இவர் தான் வரப்போறாரு, நாங்க இவரை தான் ஃபோக்கஸ் பண்ண போறோம் பாத்துக்கோங்கன்னு சொன்ன உடனே அடிச்சு பிடிச்சு மைத்ரேயன் ஓபிஎஸ் பக்கம் வந்திருக்காரு.
ம். ஓஹோ. ம்.
இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா மோடி அன்கோ வந்து ஓபிஎஸ் மூலம் சாஃப்ட் கார்னரா இருக்கிறது வந்து தெரிய வருது.
ம். அவங்களுக்கு வந்து அதிமுக அவசியம்.
ம்.
அதிமுக தங்க கைக்கு வரணும்னா என்ன பண்ணணும்ன்றத வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கு.
ஏன்னா எடப்பாடி வந்து எங்க குனிஞ்சாலுமே டக்குன்னு எகிரி அடிக்கிற ஆள் தான்.
ம்.
பட் ஓபிஎஸ் வந்து எப்பயுமே குனிஞ்சிருக்கிற நபர் தான்.
ஆ.
குனிஞ்சு எகிரி அடிக்கிற ஆட்கள், அந்த நடிக்கிற ஆட்களுக்கு வேணாம்னு பிஜேபி நினைக்குது போல இருக்கு.
அடி வா, வணக்கம் போட்டா படுத்தே விட்டான் ஐயா அப்படின்ற மாதிரி இருப்பாரு அப்படின்னு நினைச்சிருக்காங்க போல இருக்கு.
ஆமா, இதுல என்ன மோடி வேற இந்த பசு முன்னுக்கு வர போறாரு அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் அடிபடுது இல்ல.
ம். ம்.
இன்னைக்கு அதிமுக கிளம்பி போயிட்டாங்க அங்க பாத்தீங்களா?
ஆமா. ஆமா ப்ரோ, கிளம்பி போய் அந்த அறங்காவலர்கள்லாம் சந்திச்சு, பசும்பொன்ல அந்த கோயிலுடைய அறங்காவலர் சந்திச்சு, இந்த மாதிரி வந்து குரு பூஜைக்கு நாங்க தங்க கவசம் தருவோம், நீங்க வந்து அது கரெக்டா வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறைப்படி வந்து போய் சொல்றதுக்கான விஷயமா போயிருக்காங்க.
ம். ம். ம்.
மு-, முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் ராஜு, இவர் திண்டுக்கல் சீனிவாசன், விஜயபாஸ்கர், இப்படி பல பேர் போய் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேர் முக்கியமான மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே போயிருக்காங்க.
ம். ம்.
இது கொஞ்சம் முந்திட்டாங்க. OPS தரப்புலையும் வந்து அந்த கவசத்தை நாங்க தான் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேங்க்ல போய் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது இவங்க போய் முந்தினது வந்து கொஞ்சம் அட்வான்டேஜ் தான் பாக்குறாங்க.
ம்.
என்னன்னா ப்ரோ, கடைசியில யார் எடுப்பாங்க அப்படின்ற மோதல் வந்துச்சுன்னா அந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து பேங்க் வந்து ஒப்படைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அவர் எடுத்துட்டு போய் அங்க வந்து அந்த வேலையை பார்த்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம். கடைசியில அதான் நடக்கும்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்.
ஆமா.
இதுக்கு நடுவுல நேத்து மதுரையில வேற ஒரு கூட்டம் நடந்திருக்கு.
ம்
அம் எம்எல்ஏக்கெல்லாம் ஒன்னா கூடி பேசிருக்காங்க, எதிர்கட்சி ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கெல்லாமே. அங்க செம ஃபன்லாம் நடந்திருக்கு.
ஆஹ் ஆமா ப்ரோ, என்னன்னா அந்த உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் அப்படின்ற திட்டத்தின் கீழே ஒரு தொகுதிக்கு பத்து முக்கிய கோரிக்கைகள் கொடுங்க, அதை நம்ம வந்து சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் கேட்டார் இல்லையா?
ம். ம். ம்.
அது குறித்து விவாதிக்க உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைலாம் இருக்குன்னு சொல்லி வித விவாதிக்க மதுரை மாவட்டத்தை சுத்தி இருக்கிற எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க.
ம்.
இந்த கூட்டத்துல வந்து அமைச்சர் பிடிஆர் இருந்திருக்காரு, அமைச்சர் மூர்த்தி இருந்திருக்காரு, எல்லாருமே இருந்திருக்காங்க. அப்போ செல்லூர் ராஜு எங்க தொகுதிக்கு வந்து ஒரு கல்லூரி வேணும் அப்படின்னு கேட்க பிடிஆர் வந்து actually by the datas you see அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு அவர் வந்து ஆமா ஆமா கல்லூரி எல்லாம் தர முடியாதுன்னு சொன்னோம்.
ம். இங்கிலீஷ் எடுத்து விட்டுருக்காப்ல, உடனே கடுப்பாயிட்டாப்ல செல்லூர் ராஜு. ம்.
ஏங்க அமைச்சர் ஏங்க அமைச்சர் என்னை இப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா செட் ஆகாது, நீங்க நாங்க வாட்டுக்கு பேசிட்டு இருக்கோம், நீங்க எல்லாமே முடியாதுன்றீங்கன்னு கிளம்ப பார்த்துருக்காப்புல.
ஏ.
அதை ரெண்டு தடவை சமாதானப்படுத்தி அப்புறம் அமைச்சர் இவர் அமைச்சர் மூர்த்தி ஏன் கோச்சிக்கிறீங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி கன்னத்தை கிள்ளி அவர் உட்கார வச்சு
புஜ்ஜு புஜ்ஜு உட்காருங்க, இதுக்கெல்லாம் கோவப்படக்கூடாதுன்ட்டு ஒரு குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்காங்க செல்லூர் ராஜுவை ஏடிஎம்கே அமைச்சர்கள்.
ஆமா ஆமா கடை
அவர் பாக்குறது அப்படிதானே ஃபன்னா தானே பேசுவாப்ல செல்லூர் ராஜு, தெர்மாகோல் விட்ட விஞ்ஞானி அல்லவா அவரு.
அது
அதனால ஒரு ஃபன் எலிமெண்ட்டை தான் பாத்துருக்காங்கன்னு தெரியுது.
அதேதான். ஆமா
அவரும் கோச்சிக்கல, சரி உட்காந்து நம்ம கோரிக்கையில தானே சொல்றோம்னு சொல்லிட்டு வந்து கிளம்பி போயிருக்காரு.
சொல்லி வந்திருக்காரு.
ஆனா ஒரு இணக்கம் இருக்கு பாத்தீங்களா இல்லையா டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும்.
உம் அதுதான் ப்ரோ பிடிஆர் சொல்றாரு, இப்படி ஒரு ஆய்வு கூட்டம் இது வரைக்கும் நடந்ததே கிடையாது, நீங்க ஜெயலலிதா காலத்துல இப்படி வந்து உட்காந்துருவாங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம். வாய்ப்பே இல்லைங்க, பார்க்கவே மாட்டாங்க.
ஆஹ்
பார்த்தாலே அவங்க போஸ்டிங் பறி போயிரும்ல.
அப்படின்னு இப்படிதான் போவாங்க போல இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
முன்னாள் அதிமுக அமைச்சர் மணிகண்டன் அவர் வந்து தன்னை ஏமாத்திட்டதாக சினிமாவின் துணை நடிகை சாந்தினி அப்படின்றவங்க ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் தான் ஃபர்ஸ்ட் டார்கெட் பண்ணி அரெஸ்ட்லாம் பண்ணி அப்புறம் வந்து என்னாச்சுன்னா ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் சமரசமாகி வழக்கை வாபஸ் வாங்கிட்டாங்க.
ம்.
அவர் சமரசம் பண்ணும்போது சொன்னாரா, உங்களை உங்க லைஃபை நான் வந்து நான் செட்டில் பண்ணி விடுறேன், உன்னை நான் வந்து நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு போல.
ம். ம்.
ஆனா ரிலீஸ் ஆகி வெளியே வந்ததுக்கு அப்புறம் வந்து கண்டுக்கவே இல்லையா, இவங்க வந்து எங்க போனாங்கன்னே தெரியாம அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்களா. இப்ப சாந்தினி திரும்பி அவருடைய வீட்டுல போய் முற்றுகையிட்டு அவர் வந்தாதான் நான் போவேன்னு தர்ணா பண்ணிட்டு இருக்காங்க.
இதுவும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
ஆமா ம்
இந்த மணிகண்டன் வந்து அப்பவே எடப்பாடியாலே தூக்கி அடிக்கப்பட்ட ஒரு நபர் அவர் மணிகண்டனுங்கிறவரு.
ஆஹ்
ஓகே, பாப்போம் அவங்க பிரச்சனையை தனியா. ஆனா இந்த லவ் பிரச்சனை நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாகிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல.
அதே மாதிரி
அந்த காதலுக்காக கொலைங்கிறதும் ரொம்ப கொடூரமான கொலைங்கிறதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாம இருக்கு.
ம்
நேத்து பாத்தீங்களா, சென்ட் தாமஸ் மவுண்ட்ல பட்டப்பகல்ல ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணை வந்து லவ் டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணு ஏத்துக்காதனால ரயில்ல தள்ளி விட்டு கொன்றுருக்கான்.
ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு ஒரு பட்டப்பகல்ல நம்ம சாதாரண நடந்து போயிட்டு இருக்கிற இடத்துல அவங்க வந்து அவங்களுடைய விருப்பத்தை சொன்னதுக்காக அப்படி வந்து பண்ணலாமா, எனக்கு பிடிக்கலன்னு சொன்னா விட்டுட்டு போயிடணும் அப்படிங்கிறதா. ஏன்னா ஆதம்பாக்கத்தை சேர்ந்த அந்த மாணவி அவங்க வந்து கல்லூரி படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய அம்மா வந்து போலீஸ், அந்த கொலை செய்த அந்த நபர் பேர் சதீஷ், அவங்களுடைய அப்பாவும் வந்து போலீஸ். இரண்டு பேருமே வந்துன்னா ஒரே ஏரியால இருந்திருக்காங்க, சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ம்.
இவருக்கு வந்து அந்த பொண்ணு மேல வந்து ஒரு காதல் இருந்திருக்கு. அதை பலமுறை சொல்லியிருக்காங்க. பலமுறையும் வந்து அந்த பொண்ணு மறுத்திருக்காங்க. அவங்க குடும்பத்துல ஏற்கனவே போய் போலீஸ் ஸ்டேஷன்லயே கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க.
கம்ப்ளைண்ட் கொடுத்து சதீஷ்ங்கிறவன் எழுதியும் கொடுத்துருக்கான், இனிமேல் அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ண மாட்டேன், அந்த பக்கமே நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு.
ஆ. ம்.
இருந்தா கூட திரும்ப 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 போய் டார்ச்சர் பண்ணிருக்கான் அந்த பொண்ணை.
ஆமா, அப்படிதான் வந்து இன்னைக்கு நேத்து வந்து அந்த பரங்கிமலை ஸ்டேஷன்ல அவங்க கல்லூரிக்கு போறதுக்காக நின்றுட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல சதீஷ் போய் திரும்பி வந்து தொல்லை பண்ணியிருக்காங்க. அவங்க முடியாதுன்னு சொல்லும்போது ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. திடீர்னு அந்த கோவத்துல ட்ரெயின் வரும்போது அவர் வந்து பிடிச்சி தள்ளியிருக்காங்க. அந்த சம்பவ இடத்துலயே அந்த அந்த மாணவி வந்து உயிரிழந்திருக்காங்க. இதுல என்ன கொடூரம்னா ப்ரோ, இந்த சம்பவம் கேட்டு அவங்க அப்பாவால ரொம்ப அந்த துக்கம் தாங்க முடியல.
ம்.
அவரும் விஷம் குடிச்சிட்டு வந்து தற்கொலை பண்ணி இறந்திருக்காரு. ஒரு கடுமையான துக்-, துக்கம் வந்து இந்த இடத்துல வந்து ஏற்பட்டிருக்கு.
கமிஷனர் சங்கர் ஜிவால் வந்து நேரடியாவே அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அம்மாவுக்கு வந்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க.
ம்.
பட் வந்து நினைச்சு பார்க்கவே முடியல அந்த அம்மாவோட நிலைமையை.
ஆமா.
கணவரும் இறந்துட்டாங்க, பொண்ணும் இறந்துருச்சுங்கிறப்ப யார் என்ன ஆறுதல் சொல்லி என்ன பண்ண முடியும் அவங்களுக்கு சொல்லுங்க.
ம்.
வந்து ரொம்ப அந்த பையன் நேத்தே அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, சதீஷ்ங்கிறவனை நேத்தே காவல்துறை வந்து துரைப்பாக்கத்துல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
அவங்க என்ன அவன் என்ன சொல்றான்னா, எனக்கு கிடைக்கலன்னா அந்த பொண்ணு யாருக்குமே கிடைக்கக்கூடாது, அதனாலதான் அப்படி முடிவு எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப தெனாவட்டாவே வந்து பதில் சொல்லியிருக்கான் அவன்.
இது இது ரொம்ப தவறான ஒரு ஆட்டிடியூடா இருக்கு. இது தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கிறத நம்ம பாக்குறோம்.
ஆமா, இந்த இந்த மட்டும் கொலை இல்லை பிரதர்.
ம்.
இப்ப பாருங்க, நண்பர்களுக்குள்ளாரியே ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கு. அரியலூர்ல விக்னேஷ் தர்மராஜன் ரெண்டு பேரும் கிரிக்கெட் விளையாடிருக்காங்க.
ம்.
கிரிக்கெட் விளையாடி முடிச்சுட்டு போய் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிருக்காங்க. ட்ரிங்க்ஸ் பண்றப்ப ரோஹித் சர்மா பெரிய ஆளா விராட் கோலி பெரிய ஆளாங்கிற சண்டை வரப்ப தர்மராஜ் என்ன பண்றாப்புல, கிரிக்கெட் மட்டையாலேயே விக்னேஷ் அடிச்சு கொன்னு போயிட்டாப்புல.
ம். ம்.
இப்ப திருப்பி காவல்துறை விசாரணையில, இல்ல எனக்கு ரோஹித் சர்மா பிடிக்கும், அவருக்கு வந்து விராட் கோலி பிடிக்கும், அதனால ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம், கைகலப்பாயிருச்சு, நான் கோவத்துல கிரிக்கெட் பேட் எடுத்து விக்னேஷ் அடிச்சு கொன்னுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா எந்த இந்த இளைஞர்களுக்கு வந்து கொஞ்சம் கூட அந்த சகிப்புத்தன்மை இல்லைங்கிறதான் அது எல்லாமே காட்டுது. என்ன காரணம்னா பிரதர், பள்ளிகள்ல வந்து ஆசிரியர்கள் மாணவர்களை திட்ட முடியல, வந்து அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, உடனே போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க.
கண்டிப்பா. ம். ம்.
அதனால ஆசிரியர்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட மாணவர்களை கைவிட்டுட்டாங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய பாதுகாப்பு, அவங்க குடும்பத்துடைய பாதுகாப்பை கருதி எனக்கு என்ன நீ படிச்சா உருப்படு, படிக்காட்டி போங்கிற மாதிரி ஆசிரியர்கள் கைவிட்டதன் விளைவு தான் இப்படி எல்லாமே நடக்குது.
ம்.
இன்னும் ரொம்ப பெற்றோர்களுமே வந்து சொல்றாங்க, ஆனா அதிகமான வந்து செல்லம் கொடுக்கறது அவங்களுக்கு தெரியாமையே டெக்னாலஜி யுகத்துல நீங்க மொபைல் போன்ல என்னென்னமோ ஆப் வச்சிருக்காங்க அந்த பசங்க, கண்டும் பிடிக்க முடியாது அவங்களால.
ம். ம். ஆமா.
அதை ஒரு அடுத்த தலைமுறை நினைச்சா ரொம்ப வந்து கவலையா தான் இருக்கு.
ஆ. ஆமா. இது
இப்போ கூட பாருங்க, ஒன்பதாவது படிக்கிற ஒரு பையன் ஹாஸ்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்திருக்கான். அவங்க அம்மா வந்து திருப்பி நீ ஸ்கூலுக்கு போப்பான்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
நான் போக மாட்டேன்னு சொன்னவங்க சொல்லிட்டு நைட்டு படுத்திருக்கான். நைட்டு வந்து ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு ஹாலோ பிளாக் கல் எடுத்து போட்டு அம்மாவே வந்து கொன்றுருக்கான் அந்த பையன்.
ம். நீங்க சொல்ற மாதிரி ப்ரோ, இந்த விஷயத்துல பெற்றோரும் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு தான் சொல்றாங்க.
ம்
அவருக்கு ஏன் அந்த மாதிரி சொல்றாரு, ஹாஸ்டல்ல அடிச்சு அனுப்பி படிக்க வைக்கும்போது சில பிரச்சனைகள் இருக்கலாம், அதை இவங்க சரியா அட்ரஸ் பண்ணாம இருக்கிறதும் இதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஸோ அதையும் வந்து பெற்றோர்கள் கருத்துல கொள்ளணும்.
இருக்கணும் பிரதர். என்ன இருந்தாலும் வந்து ஒரு கொலை வரைக்கும் ஒரு ஒன்பதாவது படிக்கிற மாணவன் போறான்னா அந்த மனநிலையே புரிஞ்சுக்க முடியாம இருக்குல்ல.
ம். ஆமா,
சொசைட்டி எதை நோக்கி போகுதுங்கிறது தெரியல.
உண்மையா அபாயமான விஷயமா தான் இருக்கு ப்ரோ.
டெய்லியும் வந்து எட்டு மணி நேரத்துல இருந்து பத்து மணி நேரம் ஸ்கூல் காலேஜ்ல தான் இருக்காங்க. என்ன அங்க கத்துக்கிறாங்கன்னே தெரியவே இல்லையே.
ம். தெரியறது இல்ல.
ஓசூர்ல அரசு நடுநிலை பள்ளியில வந்து திடீர்னு வந்து ஒரு விஷவாயு கசிவு ஏற்பட்டதா வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. அதன் மூலமா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது மாணவர்கள் அவங்களுக்கு வந்து மயக்கம் ஏற்பட்டு, வாந்தி ஏற்பட்டு, மூச்சு திணறல் ஏற்பட்டு ஒரு மாதிரி பதற்றமான நிலை சூழ்நிலை வந்தது அந்த இடத்துல ஏற்பட்டுச்சு ப்ரோ.
ம்.
எல்லாரும் எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க. டெய்லி அந்த மாணவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க மூச்சு விடுறதுக்கு, அவ்வளவு பிரச்சனையா இருக்கு.
ஆமா, அந்த வீடியோ பாக்குறவே ரொம்ப பதவிப்பா இருக்கு.
ம்.
இந்த பள்ளி கல்வித்துறை எப்படிதான் செயல்படுதுங்கிறது தெரியவே கிடையாது. ஒரு செப்டி டேங்கை கிளீன் பண்றாங்கன்னா அதுக்கு எவ்வளவு பாதுகாப்பு முறை இருக்கும், பக்கத்திலேயே வந்து ஸ்கூல்லாம் இருக்குன்னா எவ்வளவு தூரம் கடைபிடிச்சிருக்கணும்.
ம்.
அது எல்லாமே எதுவுமே கடைபிடிக்கல.
ஆமா.
அது முன்னெச்சரிக்கையா முன்னாடியே கிளீன் பண்ணலைங்கிறது தான் இப்படி எல்லாமே இருக்கு.
ம், ஆமா. பக்கத்துல ஒரு குப்பை கிடங்கு இருக்காம் ப்ரோ, அதுல இருந்தும் அந்த கேஸ் கசிவு ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற தகவலும் போயிட்டு இருக்கு. பாருங்க, ஸ்கூல் பக்கத்திலேயே வந்து குப்பை கிடங்கு இருந்திருக்கு, இவ்வளவு நாள் அவங்க அதை வந்து கண்டுக்காம இருந்திருக்காங்க.
ரொம்ப வருத்தமா தான் இருக்கு அந்த செய்தியை டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணி நாளைக்கும் வந்து பேசுவோம் இந்த தொடர்ந்து இந்த நியூஸ்ல அப்டேட்ல.
பேசுவோம்.
சரி, ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு தேர்தல் தேதியை அறிவிச்சிருக்கு இந்திய தேர்தல் ஆணையம்.
ஆமா, பிரதமர் மோடி எய்ம்ஸ் திறந்து வச்சாரு, அடுத்து அந்த வந்தே பாரத் ரயிலை திறந்து வச்சாரு.
ம்.
அப்பயே நமக்கு தெரிஞ்சிருக்க வேணாமா, அடுத்த அவர் திறந்து வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் தேதி அறிவிப்பாங்க அப்படிங்கிறது.
ம். ஆமா.
நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி வந்து எலெக்ஷன் வந்து நடக்க போகுது.
ம்.
டிசம்பர் எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடந்து முடிவுகள் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அறிவிக்கப்படும்லாம் சொல்றாங்க. ஆனா ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு கூட தான் குஜராத்தும் நடக்கணும்.
ம். ஆஹ்
குஜராத்துக்கு மட்டும் ஏன் தேர்தல் தேதி அறிவிக்கவே இல்லை? அப்ப பிஜேபி பயந்துடுச்சா?
அது என்னன்னா, பிஜேபி வந்து ஆட்சியை விட்டு ஆட்சியில தொடர்ந்து இருந்துட்டாங்க.
ம்.
அடுத்து இப்போ ஆம் ஆத்மி வேற உள்ள இறங்கி இருக்கு, காங்கிரஸ் ஒரு பக்கம் இருக்கு.
ம்.
ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்ற அந்த எதிர்ப்பு இருக்கும்ல, அது கொஞ்சம் அதிகமா இருக்கிறதா ஃபீல் பண்றாங்களா.
ம். ம்.
அதே மாதிரி வேற ஏதாவது சில திட்டங்களும் திறந்து வைக்கிறதுக்கு பிரதமர் மோடி வெயிட் பண்ணிருக்காராம். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலா ஒரு ஸ்டண்ட்டை பண்ணிட்டு அறிவிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான்ல இருக்காங்க போல.
ஓகே, பிரதமர் திறந்து வைக்கிறதுக்காக இந்திய தேர்தல் ஆணையம் வெயிட் பண்றாங்க, அதுதானே.
வெயிட் பண்றாங்க.
அப்ப இந்திய தேர்தல் ஆணையம் பாருங்க எவ்வளவு நேர்மையா செயல்படுதுங்கிறத இதுல நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம்.
அதான் ரொம்ப நேரமா பா ம் ம்
எல்லாத்தையும் திறந்து விட்டு உடனே ஹிமாச்சல் பிரதேஷ் தேர்தல் தேதி அறிவிப்பாங்க. இன்னும் குஜராத்ல சில வேலைகள் முடிய வேண்டியது இருக்கு.
ம்
மோடி வந்து ரிப்பன் கட் பண்ண உடனே தேர்தல் ஆணையம் ரிப்பன் கட் பண்ணி தேதியை சொல்லிடுவாங்க.
ஆமா, மக்கள் நம்ம வந்து ஒவ்வொரு நிறுவனங்கள் மேல வைக்கிற நம்பிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சிக்கிட்டு வருது.
நான் நம்பிக்கை வச்சிருக்கேன் ப்ரோ. என்ன ப்ரோ இப்படி நீங்க சொல்றீங்க?
நம்பிக்கை வச்சுக்கீங்களா? வாழ்த்துக்கள் ப்ரோ.
எனக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கு ப்ரோ.
நம்பிக்கை இருக்கு.
என்னங்க வெறும் ஸ்வீட் பாக்ஸ் மட்டும் தரீங்க, தீபாவளி போனஸ் தரணும்ல அப்படிங்கிறாங்க.
வேற என்னடா வேணும்?
மாம், ரேஷன் கடையில் சர்க்கரை போடுவதாக ஒரு செய்தி அப்படின்ட்டு வந்து அம்மா வந்து
கொடுத்து அனுப்புறாங்க பையன்.
ஆமா ஆதித்த கரிகாலன் வந்தியத்தேவனுக்கு வாள் கொடுத்து அனுப்புற மாதிரி கொடுத்து அனுப்புறாங்க. ஏதாவது ஒரு நல்ல நாளுக்காக காத்திருந்துதான் இங்க ஒவ்வொரு நாளையும் கடத்த வேண்டியது இருக்கு. அது என்னமோ உண்மைதான்.
ம். எங்க சுத்தினாலும் கிச்சனுக்கு வந்துடுறான் அப்படின்ற மாதிரி.
தலைவலிக்கு கூகுள்ல தேடினாலும் கடைசியில கேன்சரை கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்து நிற்பாங்க அப்படிங்கிறாங்க. அது உண்மைதான். நீங்க எது சுத்தினாலுமே ஏன்னா கூகுள் இந்த கூகுள் இன்ஜினே வந்து அதுக்கு மாதிரி வந்து இது பண்ண வச்சிருக்காங்க கேன்சருங்கிறது.
என்ன போட்டாலும் ம். ம்.
ஏன்னா அது ஒரு பெரிய மார்க்கெட்டா மாறிடுச்சுல கேன்சருங்கிறது இப்ப.
ஆ.
அதனால வந்து கேன்சர்னா உடனே போய் எல்லாம் செக் பண்ணுவோம், அதனால வருமானம் அதிகமாகல பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸுக்கு.
ம்.
அதான் அதோடைய நோக்கம்.
அதான் நீ என்ன இது எடுத்தாலும் கேன்சர் வரும்ன்றாங்க.
ஆமா,
ம்.
சரி, யாருக்கு விருதுன்னா சட்டமன்றம் கூட போகுது, நிறைய பாயிண்ட்லாம் எடுத்து ரெடியா இருக்காரு முதல்வர் மு க ஸ்டாலின்.
ஓகே. ம். முதல் ஸ்டாலின். ம்.
எடப்பாடி பழனிசாமி தயாராயிட்டாரு நீட் போன்ற விஷயம்லாம் கையில் எடுத்துக்கிட்டு.
ஆ.
அதனால ரெண்டு பேருக்கும் வந்து சட்டமன்றத்துல காரசாரமான விவாதம் நடக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
ஓகே.
அவங்க முதல்ல ரெண்டு பேருமே திராவிடம் தானே, திராவிட மோதல்னே விருதை கொடுத்துடலாம்.
ம். திராவிட மோதல் எப்படி இருக்குன்னு, அது வெயிட்டா இருக்கான்னு பார்ப்போம்.
ஆமா ஆமா, பார்ப்போம். மண்டேலிருந்து ஆக்சுவலி மண்டேல ஜஸ்ட் இரங்கல் தீர்மானம் தான் பிரதர், முடிஞ்சிட்டு டியூஸ்டேல இருந்து ஆரம்பிக்கும் கையெல்லாம்.
ம். டியூஸ்ல தான் ஆரம்பிக்கும். ஆமா,
ஓகே, டீகோட் பண்ணி நம்ம வந்து பேசுவோம்.
பேசுவோம்.
நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.